வணக்கம், நான் தான் சௌமியா. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ, எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். டைட்டில்லே பார்த்துருப்பீங்க. அண்ட் டிப்ரெஷன்னா என்ன ஸோ அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோன்னா, யாரோ ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அவங்க அதை செய்யலைன்னும் போது அந்த இடத்துல நம்ம ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடுவோம். அதுக்கு மெயின் ரீசன் நீ எதிர்பார்க்குறன்றது தான். அந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னா வாழ்க்கை செம்மையாக இருக்குங்க. சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் இன்றைக்கி ஒரு விஷயம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறீங்கன்னா, ஒருத்தவங்க கிட்டேருந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்காம இருந்து வாழ்ந்து பாருங்கள். அந்த எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை அவ்வளோ அழகாக இருக்கும். நான் சில விஷயங்கள்லாம் என்ன சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் பண்ணிக்கிட்டது சில விஷயங்கள்லாம் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய கவனத்தை ஃபஸ்ட்டு வேறு ஒரு பக்கம் திருப்ப ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடய பேஷன், எனக்கு பிடிச்சது, எனக்கு என்னெல்லாம் ஆசை ஆசைன்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ஒரு பெஸ்ட்டு ஹோம் மேக்கராக என்னோடய வீடை ரொம்ப அழகாக வச்சுக்கணுன்னு ஆசை. அண்ட் எப்படி சொல்கிறது, அது எனக்கு ரொம்ப ஆசை. அது எப்படி சொல்கிறதுனே முடியாது. நம்ம எப்படி வந்து உங்கள் குழந்தை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளால் ஒரு அளவு கொடுக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஹோம் மேக்கராக இருக்கணுன்றது என்னோடய ரொம்ப ஆசை. நம்ம ஏர்ன் பண்ணுறது அதெல்லாம் எல்லாருக்குமே ஒன்று ஒன்று இருக்கும். ஆனால் என்னை கேட்டால் எனக்கு அந்த வீடை அழகாக வச்சுக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அங்கே போய் உக்காந்தேன்னா நான் எல்லாத்தையும் மறந்துடணும், அந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய செடி வளர்க்கணும்னு ஆசை. இது எல்லாமே நாங்கள் நிறைய தடவை பிளான் பண்ணுவோம். ஆனால் ஒரு தடவையும் என்னால் அதை பாசிபிளாக எடுத்துகிட்டு வரவே முடியல. ஏன்னா நான் கொஞ்ச நேரம் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் அதை மறந்துடுறேன். இப்போ நான் நிறைய ஆசைப்பட ஸ்டார்ட் பண்ணேன். என் அந்த பொருள் வேணும்னா எனக்கு அது வேணும், அது வேணுன்றதை அடம் பிடிச்சி வாங்கவும் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எப்பயுமே சரி, அந்த அடம் பிடிச்சிங்கன்னா தான் அது உங்கள் கைக்கு கிடைக்கும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஸோ இப்போ என் என் ஹஸ்பண்ட் கிட்டே போய் நான் அடம் பிடிச்சி வாங்கலை. நான் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு வேணுன்றதை நான் ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். சரி வான்னு இட்டுட்டு போய் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ அடம் பிடிக்கிறது வேறு, அந்த அடம் இல்லை, இது வேறு ஆசை. அந்த மாதிரி பூத்தோட்டமே இருக்கணும், என்னோடய வீடை சுற்றி பூத்தோட்டம் இருக்கணும்னு ஆசை. இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு விஷயம் நீ நினைக்கும் போது உன்னை ஹர்ட் பண்ணவங்க, உன்னை கஷ்டப்படுத்தினவங்க, உனக்கு துரோகம் பண்ணவங்க, நீ வந்து நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கலாம் உன் மைண்டுக்கு வரவே மாட்டாங்க. சீரியஸாக சொல்கிறேன், நீ யோசிச்சு பாரு. உனக்கு பிடிச்ச விஷயங்களை நீ பண்ண ஸ்டார்ட் பண்ணுனா நீ ஹாப்பியாக இருப்ப. அதை பார்க்கும் போதெல்லாம் உனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அந்த மாதிரி என் மைண்டை நான் டைவர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். என்னக்கா என் வெயிட் லாஸ் ஜேர்னியை விட்டுட்டு இதுக்கு போயிட்டீங்களான்ட்டு, நான் வெயிட் லாஸ்லேயும் தான் இருக்கேன். அதுக்கான வீடியோஸ் அப்டேட் நான் அப்புறமா கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நான் குரூப் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா, அதில் பேசினதுக்கு அப்புறமா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் இருந்து சில விஷயங்கள் எல்லாருக்குமே அது செம்ம பாசிட்டிவாக இருந்தது. எல்லாருமே ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. சப்போஸ் யாருக்கா டவுட் இருக்குன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போயிட்டு என்னோடய ஹைலைட்ஸில் நான் வந்து ஃபார்ட்டி டேஸ் சேலஞ்ச் ரிசல்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பேன், அதில் போய் பாருங்கள்.
வெயிட் லாஸ் பொறுத்த வரைக்கும் உன்னோட மைண்டும் சரி, உன்னோட ஹாப்பினஸும் சரி, உன்னோட உன்னோட ஆசையும் சரி, எல்லாமே அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் நீ ஒரு விஷயத்தில் அச்சீவ் பண்ண முடியுன்றதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது நிறைய பேர் இப்போ வந்து ஃபாலோ பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்ததாக நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு வீட்டுக்கு வெளியே ஒரு பெல் இருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. எல்லா பொண்ணுங்களையும் கேளுங்க, கிச்சன் எப்படி இருக்கணும், பாத்ரூம் எப்படி இருக்கணும், பெட்ரூம் எப்படி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரீம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் சரி, எவ்வளோ கீழே இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்கும். அதை நோக்கி நம்ம ஓடாமல் விட்டது தான் நம்ம பண்ண பெரிய மிஸ்டேக்கே. அண்ட் அதுக்கப்புறம் நான் வந்து அந்த பெல் வாங்குறதுக்காக அங்கே போயிருந்தேன். நம்ம போனாலே சரி, அங்கே போனால் என் கண்ணுக்கு வேலு, முருகர் இந்த மாதிரி தான் படுவார். அது இப்போ ரீசெண்டாக நான் எனக்கு அடிக்கடி அது வருது. நிறைய பேர் ரீசன் நிறையா சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என் மனசுக்குள்ளே நான் வச்சுக்கிறேன். அண்ட் அந்த ஃபீல் இருக்குல்ல, அது செம்ம ஹாப்பியாக இருக்கும். அவர் வந்ததுக்கப்புறமா என்னன்னு எனக்கு தெரியல, ஒரு விஷயத்தையும் நீ துணிஞ்சு பண்ணு, உனக்கு என்ன வேணுமோ நீ செஞ்சுக்கோ, நீ சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும்தான் அப்படின்றது எங்கள் எங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு. சீரியஸாக கிடச்சிருச்சு. அவர் எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, கொட்டி கொட்டி கொடுக்கல, ஆனால் நீ நான் சந்தோஷமாக இருக்கேன். அதை வந்து நான் அடித்து சொல்லுவேன். இதை பார்த்துட்டு எத்தனை பேருக்கு வயிறு எரியும்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் ஹாப்பியாக இருக்கேன். ஸோ அதுதான் எனக்கு வேணும். நீங்கள் வந்து ஒருத்தவங்க உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க, உங்களை வந்து அவமானப்படுத்துகிறாங்கன்னா அவங்களுக்கு போய் நீ எதையும் ப்ரூவ் பண்ணிட்டுலாம் இருக்க தேவையில்ல. நீ சந்தோஷமாக சிரித்து வாழ்ந்தாலே பாதி பேர் செத்து போயிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் எதுவுமே நினைக்க நினைக்காதீங்க. அங்கே போனதும் ரொம்ப அழகாக சிலை. So come to the point, நம்ம அதுக்கு வந்துடலாம். செம்மையாக இருந்துச்சு. இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி ராஜா தேட்டர் சிக்னலில் ஏவா ஏவிஆர் ஏவிஆர் அந்த தங்க மாளிகை இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு சந்து போகும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா குமரன் ஸ்டோர், டிகே குமரன் ஸ்டோர்னு ஒரு ஸ்டோர் இருக்கும். ஸோ அங்கே தான் நான் எல்லாமே வாங்கினேன். பெல்லு, அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு வேல் வாங்கினேன். ஸோ நம்ம உள்ளங்கையை விட சின்னதாக இருக்கணும்னு சொன்னாங்க. சரின்னு நான் அது வாங்கியிருந்தேன். அண்ட் குட்டியாக ஒரு விளக்கு வாங்கியிருந்தேன். ஸோ துளசி மாடம் வைக்கணும்னு ஆசை. ஸோ இதெல்லாமே இந்த கடை தான். நீங்கள் சப்போஸ் அங்கே போகிறீங்கன்னா பா வாங்கிக்கோங்க. ஸோ இந்த சின்ன வேல் தான் நான் ஒன்று வாங்கியிருந்தேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு இந்த பொருள் எல்லாமே எனக்கு வாங்கணும்னு ரொம்ப நாளாக என்னோட ஒரு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டேன். என்னெல்லாம் வேணும், நீ என்னெல்லாம் வந்து என்ன இருந்தால் நீ ஹாப்பியாக இருப்ப, ஸோ எல்லாத்தையும் எழுது அப்படின்ட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் எல்லாமே உங்களோட ஹாப்பினஸை கொடுக்கும்னா நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. அது சின்னதாக ஒரு ரூபா பொருளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசைப்படுங்க, அது உங்கள் கை கிடச்சிரும். இந்த கடைக்கு நான் ஏற்கனவே ஒரு தடவை வந்தேன் துளசி மாடம் வாங்குறதுக்காக. அப்போ ப்ரைஸை கேட்டுட்டு நான் போயிட்டேன், எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் யோசித்தேன், அது வைக்கணும்னு உனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஏன் ஏன் அந்த இடத்துல வந்து நீ வேண்டான்னு போடு போயிட்ட அப்படின்றத நான் அப்புறமா யோசிக்க ஸ்டார்ட் பண்ணேன். இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் செம்ம ஹாப்பியாக இருந்தது, செம்ம பாசிட்டிவான ஒரு வைப் இருந்தது. அண்ட் இந்த துளசி மாடம் எவ்வளோன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க.
பெருசாக இருக்குல்ல, அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், சின்னதாக இருக்கிறது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரியாங்குப்பத்தில் பழைய பாலம் போகிற வழியில் முருங்கைப்பாக்கம் இந்த மண் சிற்பம்லாம் செய்கிறதுக்குன்னே நிறைய கடைலாம் இருக்கும். இங்கே வந்து உள்ளார வந்து அந்த ஒரு ஒரு மியூசியமே இருக்குது. நான் அதுக்கப்புறமா போய் உங்ககிட்ட நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியான பொருள்லாம் பார்த்தோம். யானை, குதிரை, அதுக்கப்புறம் அங்கே மயில் இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் அது அன்னம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ சொன்னேன், நான் இது மட்டும் இப்போ வாங்கிக்கிறேன்க்கா, அதுக்கப்புறமா நான் வந்து இதெல்லாம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, நான் புது வீடு கட்டிட்டு துளசி மாடம் வைக்கணும் அப்படின்ட்டு இருந்துச்சு. சரி ஓகே, இருக்கிற வரைக்கும் நம்ம இதை வச்சுக்கலாம், அதுக்கப்புறமா வீட்டில் போயிட்டு பெருசாக ஒரு துளசி மாடம் என்ட்ரன்ஸ்லேயே வைக்கணுன்றது ரொம்ப நாள் ஆசை. இந்த புது பாலம் போகுதுல்ல, ஸோ அதுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த அக்கா கடை இருக்கும். நான் ரொம்ப வருஷமாக இவங்ககிட்ட தான் வாங்குவேன் உண்டியல், சட்டி, பானை எல்லாமே. சரி ஓகே, துளசி மாடம் வாங்கிட்டேன். ஸோ வைக்கிறதுக்கு துளசி செடி வேணும், அதனால் நான் அதையும் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அதே கார்டனுக்கு போயிட்டு நான் வந்து துளசி மாடமும் வா துளசியும் வாங்கிட்டேன். ஸோ சின்னதாக கொடுத்தாங்க. எனக்கு சின்னதாக வேண்டாம், பெருசாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருசாக வாங்கினேன். அண்ட் நான் லாஸ்ட்டாக ஒரு தடவை வீடியோ போட்டிருந்தப்போ ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இவங்க வந்து இப்போ வந்து மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் ஆகிட்டாங்க, வெயிட் கெயினுக்கு வேணால் இவங்க சேனலை பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஏதோ ஒன்று, நான் ஏதோ ஒன்று பண்ணுறேன்றது எனக்கு வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குல்ல. ஸோ அது எல்லாருமே அக்செப்ட் பண்ணணும்னு கிடையவே கிடையாது. லைஃப்பும் அப்படி தான். நீ எல்லாருக்கும் போய் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு நான் நல்லவங்க நான் நல்லவங்கன்னு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உனக்கு தெரிஞ்சால் அது போதும். ஸோ யாருக்கும் நீ ப்ரூவ் பண்ணாமல் உன்னோட லைஃப்பை நீ வாழ்ந்தாலே செம்ம ஹாப்பியாக இருப்ப. அண்ட் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அன்னைக்கு டே வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா தன்யஸ்ரீ ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு இருந்தாங்க கூப்பிட்டாங்க. என்ன அப்படின்னா, பாப்பா வந்து ப்ரைஸ் வின் பண்ணியிருந்தால ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், அதுக்கு கொடுக்கறதுக்காக எங்களையும் கூப்பிட்டுருந்தாங்க. அவள் தேர்ட் ப்ரைஸ் தான் வாங்கியிருந்தா. ஆனால் ஸோ குழந்தைங்களை வந்து பொறுத்த வரைக்கும் வின்னிங் அது வந்து நீ ஃபஸ்ட்டு தான் வரணும்னு கிடையாது. நீங்கள் எப்படியா இருந்தாலும் அவங்கள அவங்களா வளர விட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது வந்து எனக்குமே நான் நிறைய தடவை சொல்லிப்பேன். என் தேர்ட் ப்ரைஸாக இருந்தாலும் சரி, ப்ரைஸ் வின் பண்ணாலும் சரி, ப்ரைஸ் வின் பண்ணலனாலும் சரி, நாங்கள் தன்யஸ்ரீயை செலப்ரேட் பண்ணுவோம். அது வந்து எங்கள்கிட்ட இருக்க ஒரு ஒரு குட் ஹேபிட் கூட சொல்லலாம். அவள் காம்படிஷன் போனாலும் சரி, அவள் வின் பண்ணலனா கூட அவங்க அப்பா ஒரு ப்ரைஸ் வாங்கி கொடுத்து அவளுக்கு ஏதாவது ஒரு சாப்பிட பிடிச்ச ஃபேவரட்டான ஒன்று வாங்கி கொடுத்து அதை செலப்ரேட் பண்ணுவார். ஏன்னா ஸோ பசங்க வந்து அந்த இடத்துல வந்து எ என்ன நடக்குதுன்னே புரியாதுல்ல. ஸோ இந்த வயசில் நீங்கள் நல்ல நல்ல விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க க்ரோ ஆக க்ரோ ஆக எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தன்யஸ்ரீ வந்து காம்படிஷனுக்கு அனுப்புறது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்க்காக கிடையாது. அவள் வந்து எல்லா இடத்துலையும் போய் நிற்கணும், அதை ஃபேஸ் பண்ண தெரியணும். அவள் ரொம்ப ஷையான டைப்பு.
பழகுனவங்களுக்கு மட்டும் தெரியும் அவள் வந்து ரொம்ப துரு துருன்னு இருப்பாள். மற்றபடி வெளியெல்லாம் போனால் ரொம்ப அமைதியாக இருப்பாள். என் பின்னாடியே தான் ஒளிஞ்சிட்டே இருப்பாள். அதை பிரேக் பண்ணணும்னு சொல்லி தான் நான் மிஸ்ஸுக்கிட்ட சொல்லியிருந்தேன், எந்த காம்படிஷனாக இருந்தாலும் அவளை வந்து போடுங்க அப்படின்ட்டு. அதனால் அது போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு டீ கொடுத்துருந்தாங்க, குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அண்ட் வீட்டுக்கு வந்துட்டு அண்ட் அடுத்ததாக என்னோடய ரொம்ப நாள் பக்கெட் லிஸ்ட்டில் வச்சுருக்கிறது சாமி ஃபோட்டோவை பெருசாக மாட்டி அந்த இடத்துல பெருசாக வந்து வைக்கணும் அப்படின்றது தான். ஸோ நாங்கள் இப்போ இருக்கிறது ரெண்டல் ஹவுஸ் அப்படின்றதுனால சரி ஓகே அந்த செவுத்துக்குள்ளாரே என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணது. ஃபர்ஸ்ட் வந்து அந்த பெரிய ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருந்தால அதை வந்து ட்ரில் போட்டு மேலே பெருசாக மாட்டிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது அதுக்கப்புறம் குட்டி குட்டி திங்ஸ்லாம் வாங்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி என்னோடய வீடை நான் டெக்கரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இது எனக்கு பிடிச்சது, என்னோடய மைண்டை நான் டைவர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். சில பேருக்கு புக் பிடிக்க புக்கு படிக்க பிடிக்கும், சில பேருக்கு வந்து பாட்டு பாட பிடிக்கும், சில பேருக்கு ட்ராயிங் பண்ண பிடிக்கும். இதெல்லாம் வந்து நம்ம தொலைச்சிட்டோம், சீரியஸாக சொல்லணும்னா தொலைச்சிட்டோம். அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னுமே உங்கள் மைண்டு செம்மையாக ரிலாக்ஸாக ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்ததாக ஒரு குட்டி பொருள் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். ஒரு பிலோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ குட்டி குட்டியாக லோட்டஸில் ஒரு சிக்ஸ் பீசஸ் இருந்துச்சு. நான் சாமி ஃபோட்டோ சைடில் வைக்கிறதுக்காக இதை வாங்கியிருந்தேன். பார்க்குறதுக்கும் அழகாக இருந்தது, குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. ஆனால் ஆணி அடித்து உங்களால் இதை மாட்ட முடிஞ்சதுன்னா மாட்டலாம். ஸோ என்னால் வந்து ஆணி அடிக்க முடியல, அதுக்கு மேலே நான் வந்து டபுள் சைட் டேப் போட்டு எல்லா பக்கமும் ஒட்டியிருக்கேன். ஸோ அது வந்து நான் அப்புறமா இந்த வீடியோவில் வச்சிரு மிஸ் பண்ணிட்டேன் இதில் போடுறதுக்கு. நான் அடுத்த இதில் வந்து ஷேர் பண்ணுறேன். பார்க்குறதுக்கும் சரி குவாலிட்டியும் சரி சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது. அதுவும் நீங்கள் என்ட்ரன்ஸ்லலாம் அந்த அருவுகால் கிட்டலாம் தொங்க விட்டிங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். அண்ட் ஓன் ஹவுஸாக இருக்குன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி அழகாக உங்கள் வீட்டை டெக்கரேட் பண்ணுங்கள். அதை பார்க்கும்போது you feel ஹாப்பினா அதுதான் சந்தோஷம். நம்ம வந்து தேடுறோம் எங்கே இருக்குது, என்ன பண்ணுறது, ஏன் நம்ம டல்லாக இருக்கோம் அப்படின்னு நம்ம தேடுறோம். ஸோ ஹாப்பினஸ் கொண்டு வர்றதுக்கு நீ ஹாப்பியாக இருக்கணும், அப்போ தான் அந்த ஹாப்பினஸ் உங்ககிட்ட வரும். அண்ட் அது அந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். ஸோ சாமி ரூம் எல்லாமே செட் பண்ணிவிட்டு ஈவினிங் தன்யஸ்ரீ வந்ததும் அவங்களோட ஹோம் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அவங்களுக்கு சின்னதாக ஒரு ட்ரீட்டுக்காக நாங்கள் வெளியே போயிருந்தோம். ஸோ போகும்போதே நான் அவகிட்ட சொல்லிட்டோம், இதுதான் நீ வந்து போனல்ல அதுக்காக வின் பண்ணியிருக்க, அதுக்காக நாங்கள் ஒரு சின்னதாக நமக்கு ஒரு ஒரு ஃபேவரட்டான ஃபுட்டோடு நான் இந்த டே வந்து போகணும் அப்படின்னு சொல்லி வ சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இது நிறைய பேருக்கு வந்து வேறு மாதிரி கன்வே ஆகலாம். அண்ட் இது என்னோடய லைஃப், ஸோ இது எனக்கு பிடிச்சிருக்கு, இதை நான் பண்ணுறேன் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ நேராக வந்து நாங்கள் வந்து பாண்டியில் ஒரு சின்னதாக ஒரு ஷாப்க்கு வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து ஃபுட்டோட சரி அண்டு நல்லாயிருக்கும், ஸோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சரி அவள் தன்யஸ்ரீ வந்தது இல்லைன்னு சொல்லிவிட்டு ஓகே நான் இங்கே கூப்பிட்டுட்டு வந்திருந்தேன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் அந்த ஜக்கில் கொடுப்பாங்க. ஸோ ஒரு பெரிய ஜக்கில் ப்ரௌனி வித் ஐஸ்கிரீமோட கொடுப்பாங்க. இது இந்த கடையில் எனக்கு அது ஃபேவரட்டான ஒரு டிஷ். ஆனால் இன்றைக்கி வந்து அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ப்ரௌனி இல்லை சிஸ்டர் அப்படின்ட்டாங்க. It's okay, பரவாயில்ல, நமக்குன்னு என்ன இருக்கோ அதுதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு சிக்கன் எக் ரோல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தன்யஸ்ரீக்காக ஒரு சாக்லேட், டெட் சாக்லேட் அப்படின்னு ஒரு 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 இது இருந்தது, அதையும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் ஹாப்பினஸ் கொடுக்கும்னா நீங்கள் அதை செம்மையாக என்ஜாய் பண்ணணும். அந்த டைம் நீங்கள் என்ஜாய் பண்ணணும். இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நம்மக்கிட்ட நிறைய காசு இருக்கும் போது நீங்கள் யானை மாதிரி செலவு பண்ணலாம், சேவ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் எறும்பு மாதிரி, அதாவது கொஞ்சமாக காசு இருக்கும்போது நீங்கள் எறும்பு மாதிரி செலவு பண்ணணும். இந்த பாலிசி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இல்லாதப்ப கஷ்டப்படுறதை விட அதை பேலன்ஸ்டாக நீங்கள் செலவு பண்ண கற்றுக்கணும். அதே மாதிரி இருக்கும்போது அனுபவிக்கணும், இல்லாதப்ப வருன்றதுக்காக காத்திருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களும் நாங்கள் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து ஃபாலோ பண்ணுறது. நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தன்னிஷ்டி வந்து என்ன சொன்னா, என் ஓ சாரி ஆ இது போகணும் சொன்னான், லைட் ஹவுஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ அங்கே வந்து போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் வந்ததே ஆல்மோஸ்ட் லேட்டு, ஃபோர் ஃபோர் ஓ கிளாக்குக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கு தான் வந்திருந்தோம். ஸோ அவளோட ட்ரீட் அப்படின்றதுனால. அண்ட் லைட் ஹவுஸ் பார்த்திங்கன்னா மதியம் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் அலோடு. உள்ளே போனால் அதான் அலோடு. ஸோ நாங்கள் அதனால் வெளியே மட்டும் இருந்து அப்படியே பார்த்துட்டே வந்தோம். அண்ட் இன்னொரு சிம்பிளான விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்குன்னு ஒரு பர்சன் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காமல் ஃப்ராங்காக உண்மையாக இருங்க. ஸோ யாராவது ஒருத்தவங்களுக்காச்சும் உண்மையாக இருக்கணும். உங்களுக்குன்னு சீக்ரெட் எதுவுமே இல்லாமல் ரெண்டு பேருக்கும் அந்த பர்சனாக இருக்கணும். அவங்களோட சீக்ரெட்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், உங்களோட சீக்ரெட்ஸும் அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அம்மா, அப்பா, ஹஸ்பண்ட், அண்ணன், தம்பி, ஸோ யாராக இருந்தாலும் சரி அந்த ஒரு பர்சன். ஏன்னா நீ கஷ்டப்படும் போதும் நீ ஹாப்பினஸாக இருக்கும் போதும் அவங்கக்கிட்ட போய் சொல்லும் போது மட்டும்தான் அந்த சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு பர்சனை வந்து வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாத்தையும் என்ன இருக்கோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன். அதனால எனக்கு நான் டல்லாக இருக்கும்போது அவங்க வந்து என்னை பூஸ்டப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எங்களோட லைஃப் அப்படி தான் போயிட்டுருக்கு. அண்ட் சின்ன சின்ன விஷயங்களை என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். இதுதான் சிம்பிளான ஒரு மந்திரம் சொல்லுவாங்கள்ல. காலையில் எழுந்ததும் ஒரு க ஒரு ஒரு தண்ணியோட நீ ஒரு சன்ரைஸை பார்க்குறேன்னா அதையுமே என்ஜாய் பண்ணு. எப்பயுமே சரி, ஒரு விஷயத்த நீ திரும்ப திரும்ப நினச்சிட்டே இருக்க, ஆசைப்பட்டுட்டே இருக்க அப்படின்னா அது கண்டிப்பாக உன் கைக்கு கிடைக்கும். அதுக்கு ப்ரூஃப் நான் நான் கூட சொல்லலாம். எனக்கும் சில விஷயங்கள்லாம் நானும் ஆசைப்பட்டு பெரிய பெரிய விஷயங்களும் ஆசைப்பட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் நடக்கும். அதுக்காக அதுக்கான ப்ராசஸ் பண்ணிடணும், அதுக்காக ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் அது கை கிடைக்கும். ஸோ என்ன சொல்கிறது, எல்லாம் என் கைக்கு வரும், நான் இங்கேயே உட்காந்துட்டு இருப்பேன்னா அதுக்கு அது வந்து அது எப்படி சொல்கிறது, அது வந்து நம்பிக்கை கிடையாது. அதெல்லாம் ஓவர் கான்ஃபிடென்ஸ் சொல்லுவாங்கள்ல அது. ஸோ நான் சில விஷயங்களுக்காக பண்ணுறேன், அதுக்காக ஸ்டெப்ஸ் எடுக்கிறேன், நான் முயற்சி பண்ணுறேன், எனக்கு அதெல்லாம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், யாருக்கிட்டேயும் நான் இதெல்லாம் செய்கிறேன், எனக்கு இதெல்லாம் திரும்ப வரணுன்றதை எதிர்பார்க்காதீங்க. ஸோ அது கடவுளாக இருந்தாலும் சரி, நான் உனக்கு பூஜை பண்ணுறேன், பூ வைக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன், எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறேன்னா, அவர் வந்து உனக்கு என்ன வேணுமோ அவர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான். இப்போ என் ஹஸ்பண்ட்க்கு நான் வந்து எல்லாமே பண்ணுறேன், எல்லாமே செய்கிறேன், அவங்க வந்து எனக்கு திருப்பி திருப்பி எல்லாமே செய்யணும்னு எதிர்பார்க்கறத விட்டுட்டு எனக்கான லவ்வை நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ அது வந்து திரும்ப எனக்கு வரும், அவ்வளோதான் ஜஸ்ட். அதே மாதிரி எல்லாருக்கும் நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம லாஸ்ட்டாக இந்த வெயிட் லாஸ் குரூப்பில் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் எனக்கு டிப்ரெஷன், எனக்கு வந்து நான் என்னோடய மைண்ட் டைவெர்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு மெயின் ரீசன் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் என் பின்னாடி இப்படி பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க, இதை சொல்கிறாங்க, நான் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடுறேன், இது என்னால் இது பண்ண முடியலன்னு சொல்லும்போது, so most of the problem நம்மக்கிட்ட என்னென்னா, ஸோ அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க நம்ம அதை திங்க் பண்ணிகிட்டே இருக்கோன்றது தான். ஸோ அதை என்றைக்கு நம்ம தூக்கி போடுறோமோ அன்றைக்கி தான் உன்னோட லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ என்னோடய லைஃப் நல்லா இருக்கிறதுக்கு மெயின் ரீசன், ஸோ என்னை வந்து புண்படுத்தின, என்னை கஷ்டப்படுத்தின எல்லாரையும் நான் தூக்கி போட்டுட்டேன். எனக்கு வேண்டாம், நீங்கள் யாருமே வேண்டாம், நான் தூக்கி ஓரமாக போட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்னோட என்னோட ஜேர்னி செம்மையாக போயிட்டுருக்கு. So really happy. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு பேப்பரில் என்னெல்லாம் கஷ்டமோ, என்னெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறாங்களோ எல்லார் பேரையும் எழுதி கசக்கி தூக்கி போட்டுடுங்க. உங்களை விட்டு அது போயிடும். அண்ட் இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யாராவது ஒருத்தவங்களுக்கு இது மோட்டிவேஷனாக இருந்திருந்தாவோ, ஒருத்தவங்களோட மைண்ட் செட்டை இது சேஞ்ச் பண்ணியிருந்தாவோ, ஒருத்தவங்களோட லைஃப்பை இது சேஞ்ச் பண்ண போகுதுனாலோ, I feel happy. So நான் வந்து யாரையும் வந்து நீங்கள் இதான் பண்ணணும் இதான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. நான் இதெல்லாம் பண்ணேன், I feel happy அப்படின்றதான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சூப்பரான ஒரு கண்டென்ட்டோட வரேன். ஸோ என் வெயிட் லாஸ்லாம் இருக்குது, நான் அதையும் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நான் சீக்ரெட்டாக என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னி போயிட்டுருக்கு, நான் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். Then take care and சேஃபாக இருங்க. பாய்.